புளியங்குளத்து புலி, சிலம்பத்திலே சிங்கம், வாழ்நாளெல்லாம் கன்னி பெண்களை ஏறெடுத்தும் பார்க்காத கட்டிடம் காளை.
இல்லை, அவனுக்கு உடம்பு சரியில்லையா, அதனால் இது சென்னை மேரத்தான் வந்து கம்ப்ளீட் பண்ணதுக்கு ஃபார்ட்டி டூ கிலோமீட்டர் ஃபினிஷ் பண்ணதுக்கு ஃபினிஷ் பண்ணவங்களுக்கு கொடுத்தாங்க. இது இதை நான் போடலை, இன்னும் நான் வந்து பாதி பாதி தான் ஓடினேன், பாதி தான் நடந்தேன் இல்லை, அதனால் போடுறதுக்கு மனசு இல்லை. ஒரு ஒரு தடவை நம்ம தனியாக வந்து ஒரு ஃபார்ட்டி டூ கிலோமீட்டர் நம்ம ரன் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் திருப்தி நமக்கு நமக்கு ஒரு மன திருப்தி கிடச்சதுக்கப்புறம் இதை போடுவோம் அப்படின்னு வச்சுருக்கேன் நான். அது காட்டணுன்றதுக்காக எடுத்துகிட்டு வந்தேன். ஓகே, இன்னைக்கு உண்டான அவுட்ஃபிட் இதுதான்.
உங்களுக்கு அது ஷார்ட்ஸ், எங்களுக்கு அது ஜட்டி. ஆமா.
சின்ன ட்ரௌசர் போடுறதுக்கு ரொம்ப கூச்சமாக தான் இருக்குது, இருந்தாலும் இப்படி போட்டு பழகணும். இன்றைக்கி என்ன கிலோமீட்டருன்றதை நான் சொல்லலை, நீங்கள் ஓடி முடிச்சதுக்கப்புறம் என்னன்றதை நான் சொல்கிறேன். நான் அதுக்கு முன்னாடியே நான் வாயை திறந்தேன் அப்படின்னா அதை ஃபினிஷ் பண்ண மாட்டேன்றேன். அதுக்காக அதாவது ஒரு விஷயம் பண்ணுறதுக்கு கூச்சப்படக்கூடாதுன்றதை கற்றுக்கிறதுக்கு எனக்கு முப்பது வயசுக்கு மேலே ஆயிடுச்சு. இது ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி எனக்கு பிடிச்சதெல்லாம் கூச்சப்படாமல் நான் செஞ்சுருந்தேன் அப்படின்னா ஏதோ ஒரு வகையில் எனக்கு ஒரு லைஃபுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இருந்திருக்கும். அடுத்தவங்களை காயப்படுத்தாமல், மனசை காயப்படுத்தாமல், அடுத்தவங்களை எதையும் காயப்படுத்தாமல் நமக்கு பிடிச்சதை செய்கிறது வந்து செய்யணும். இதை கற்றுக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. எதுக்கு இப்படி சொல்கிறேன்னா, இந்த இந்த ட்ரௌசர் போடுறது, நான் இப்படி இன்ஸ்டா ஒரு கேமரா எடுத்து இப்படி பேசுகிறது, பொது இடத்துல வந்து இப்படி ஒரு தைரியமாக நான் நடந்துக்கிறது வந்து, அதாவது கோவப்பட்டு மித்தவனை சண்டை போடுறது வேறு, ஒரு விஷயத்தை தைரியமாக மற்றவன் என்ன நினைப்பானோ அப்படின்றத யோசிக்காமல் அப்படி செய்கிறது வந்து பல வாழ்க்கையில் அடி மிதிப்பட்டு இனிமேல் வாழ்றதுக்கு என்னடா இருக்குது அப்படின்னு யோசிச்சதுக்கப்புறம் தான் அப்படி ஒரு விஷயமே தோணுது நமக்கு. சரி,
குமராசா, எங்க போற? எங்கயா போற?
உங்களே யூடியூப்ல சேனலை காட்டுங்க. இங்கே நான் போன சனிக்கிழமை இருந்து தான் வரேன்.
ம் ஏன் அதுக்கு முன்னாடி என்ன பண்ணீங்க?
அதுக்கு முன்னாடி வாலிபால் வாலிபால் கோச் போனேன்.
வாலிபால் கோச்சிங் போனீங்களா?
ம் வாலிபால் போயிட்டு அடுத்து கபடி போயிட்டு கபடியில் காலை பிடிச்சி ஒருத்தன் உடச்சிட்டான்.
ஆ, உடச்சிட்டானா? ஆ,
மேட்ச்சில் உடச்சோடனே அடுத்த கால் சரியான அத்லெட் எங்கள் அம்மா சேர்த்துட்டு.
அதுக்கு முன்னாடி என்ன விளாண்டுக்கிட்டு இருந்தீங்க ஸ்கூல்ல எல்லாம்?
அதுக்கு முன்னாடி ஸ்கேட்டிங்கு, சிலம்பம்,
ம், எல்லாமே ஆல்ரவுண்டரா நீங்கள்?
வாலிபாலு. சிவபாலன் அண்ணன்.
One. Activity started.
எதிர்காத்து ஓவர் அடிக்குது, ஓட முடியல. ஆஃப் ரோடு ஓடுவோம்.
Distance seven kilometers. Duration thirty-five minutes twenty-one seconds.
Distance ten kilometers. Duration fifty-one minutes forty-three seconds.
Hi hello all, நான் சிவபாலன். ஒரு வழியாக ஒரு ரன்னிங் போகிறதுக்கு முன்னாடி யோசிச்சு அதை நான் ஒரு வீடியோவில் பேசிட்டு போட போகிறேன்னு சொல்லிட்டு போனேன்னா அந்த ரன்னிங் போகவே முடியல. ஸோ அதனால தான் சொல்லலை. இப்போ ஒரு பத்து கிலோமீட்டர் முடிச்சிட்டேன். ஒரு ஐம்பத்தி ஒன்று புள்ளி சம்திங் வந்திருக்கு. இது என்னோடய பிஆர்னு கேட்டிங்கன்னா இல்லை, பர்சனல் ரெக்கார்டான்னு கேட்டிங்கன்னா இது கிடையாது. ஆனால் இதே டைம் தான் முன்னாடி நான் ஓடி இருக்கேன். ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு ரேஸாக ஓடும்போதும் இதே டைம் தான் ஓடி இருக்கேன். ஆனால் பரவாயில்ல, அந்த ரேஸை திருப்பி கொண்டு வரதுக்கே எனக்கு வந்து ஒரு மாதம் டைம் ஆயிடுச்சு. இந்த ஃபார்ட்டி டூ கிலோமீட்டர் ஓடினதுக்கப்புறம் அங்கங்கே பெயின் ஆகி இன்ஜுரி ஆகி திருப்பி ரெக்கவர் பண்ணி எடுத்து கொண்டு வரதுக்கு ரொம்ப டைம் எடுத்துருச்சு. இந்த டென் கிலோமீட்டர் ஓடுறதுக்கு உண்டான ஸ்ட்ராட்டஜி என்னன்றதை சொல்கிறேன். இருபத்தஞ்சு லேப் அடிக்கணும். நானூறு மீட்டர் கிரவுண்டில் இருபத்தஞ்சு லேப் அடித்தா தான் அந்த பத்து கிலோமீட்டர் ஓட முடியும். இந்த பத்து கிலோமீட்டரை ஒரு ஒரு லேப்பையும் என்ன செய்யணும் அப்படின்னா ரெண்டு நிமிஷத்தில் கவர் பண்ணால் தான் நமக்கு அஞ்சு பேஸ் கிடைக்கும், ஃபைவ் கிலோமீட்டர் பேஸ் கிடைக்கும் நமக்கு. அப்படின்றப்ப நான் ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வந்து பிலோ ஃபைவ், அதாவது four point five eight, five seven, five five, five four, அப்புறம் திருப்பி ஃபைவ் எயிட் வந்துச்சு. அதுக்கப்புறம் ஆறாவது கிலோமீட்டர்லேருந்துலாம் ஃபைவ்க்கு மேலே போயிடுச்சு. Five point twelve, five point eighteen, five point twenty four, twenty five இப்படி வரிசையாக இன்க்ரீஸ் ஆகும். ஓவரால் டைமிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தோரு நிமிஷம், ஒரு நிமிஷம் ஒன்றரை நிமிஷம் எக்ஸ்ட்ரா வந்துருச்சு. நான் ஐம்பது நிமிஷத்தில் தான் ஓடணும்னு எய்ம் பண்ணி ஓடினேன். ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே வெயில் வேறு இருக்கா ஓவராக, அந்த எட்டு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அந்த ஒரு கடைசி ஒரு இருபது நிமிஷம் வந்து ரொம்ப டஃப்பாகவே ஆயிடுச்சு. ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுவே எனக்கு ஒரு பெரிய இம்ப்ரூவ்மெண்ட் தான் அது. என்ன ரன்னிங்கில் டைமிங்கை குறைக்கிறது அப்படின்றது வந்து இப்போ ரன்னிங் மட்டும் ப்ராக்டிஸ் பண்ணுறோம் அப்படின்ற பட்சத்தில் நமக்கு ஈஸியாகவே டைமிங் குறையும். இப்போ நான் வந்து ஜிம்முக்கு போகிறேன், ஏன்னா அது போக மித்த ஒர்க்கும் இருக்குது, அதெல்லாம் நான் பார்த்துட்டு இதை பண்ணுறதுனால எனக்கு வந்து ப்ராக்ரஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா இப்போ அது அது போக என்னோடய ஏஜு, என்னோடய ரெஸ்ட்டு, நான் பண்ணுற ஒர்க் அவுட் ஷெடியூலு, இது எல்லாம் வந்து ஒரு ஒரு ஆளுக்குமே மாறும். அந்த வகையில் வந்து நான் பில்டாகவே வந்து ஒரு பான் அத்லட்டான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அதாவது ஒரு இடைப்பட்ட காலத்தில் ஒரு முப்பது வயசுக்கு அப்புறம் தான் நம்ம இதை தொட்டு வந்ததுனால இது கொஞ்சம் ப்ராசஸ் வந்து ஸ்லோவாக தான் இருக்கும். ஆனால் லாங் டைம் ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலெல்லாம் பார்க்கும்போது ஓரளவுக்கு டீசெண்டாகவே கொண்டு வந்துடலாம். ஒரு பத்து கிலோமீட்டராக இருக்கட்டும், இருபத்தொன்னா இருக்கட்டும், நாற்பத்தி ரெண்டாக இருக்கட்டும், எல்லாத்தையும் டீசெண்டாக கொண்டு வந்துடலாம். இது தனுஷ் என் ஃப்ரெண்டு.
வணக்கம்.
இப்போ எங்கள் ரெண்டு பேத்துக்குமே வந்து வயசு டிஃப்ரென்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மாதம் இருக்குமா, எட்டு மாதம் முன்ன பின்ன இருக்கும்.
அவ்வளோதான்.
இவர் வந்து வாலிபால் பிளேயராக இருந்தாப்புல, நான் அதுவும் கிடையாது. ஸ்போர்ட்ஸில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு மேலே தான் இதில் இன்ட்ரெஸ்ட் ஆகி ரன்னிங்கில் இன்ட்ரெஸ்ட் ஆகி நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்களோட ஏஜ் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி ரெண்டு அரௌண்ட் ரெண்டு பேர்த்துக்குமே. வாலிபாலை விட்டுட்டேன் ஜிம்முக்கு நம்ம போய்கிட்டு இருந்தோம் முன்னாடி ஒரு ரெண்டாயிரத்தி பதினாலு டைமில், ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன்.
ஆ. ஆமா. அந்த டைம்.
பத்து வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டு பேருமே ஜிம்முக்கு இதே மாதிரி தான் வெறியாக போவோம் நாங்கள்.
ஆமா.
நான் என்ன சாப்பிட்றதுனே தெரியாது, ஃப்ரைடு சிக்கன்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருப்போம் நாங்கள்.
Chicken sixty five அதுதான் நினச்சி சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன்.
sixty five chicken சாப்பிடணும்னு தெரியும், அதான் ப்ரோட்டீன் நினச்சா அதை அவள் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். இப்போ அதெல்லாம் நம்ம ஏன் விட்டுட்டு எதுக்கு ரன்னிங்க்கு வந்தோம்?
அதாவது ஜிம்மு பண்ணும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, நம்ம வந்து அந்த ஏஜில் உடம்பு நல்லா இருந்தால் தான் நல்லாயிருக்கும், எல்லோரும் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும்னு நினச்சோம்.
ஆ
அதுக்கப்புறம் வாலிபால் ஏன் விளாண்டுனா, வாலிபால் வந்து என்னென்னா நல்ல கேமு, அது வந்து குறைய சொல்ல முடியாது அந்த கேம்.
ஆ
அந்த கேமுக்கு வந்து மைண்டு வேணும், ஸ்கில்லு வேணும், எண்டூரன்ஸ் வேணும், ஸ்டெமினா வேணும்.
ஆ ஆ ஆ ஆ
ஆனால் விஷயம் என்னென்னா, ஆறு பேருமே ஒரே மைண்ட் செட்டில் இருக்கணும். ஆறு பேருமே விளாண்டாத்தான் அந்த வாலிபாலில் நம்ம நம்ம நினைக்கிற ரிசல்ட்டு வெளியில் வரும்.
ம்
அப்போ அந்த இடத்துல வந்து நமக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. இப்போ நான் வந்து ஒரு இப்போ வாலிபால்லாம் வந்து முப்பது வயசுக்கு மேலே போயிருச்சுன்னா வச்சுக்க, பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க முடியலன்றப்ப நமக்கு அதில் வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்க மாட்டேங்குது.
ம்
அதுக்கப்புறம் எதிரான்னு பார்த்தா இந்த ரன்னிங், இது வந்து எதுவுமே டிஸ்டர்பன்ஸுக்கு, அதாவது வெற்றியோ தோல்வியோ அது நம்மளோட பங்காக இருக்கும்.
ஆ ஆமாம்.
இப்போ வாலிபால் என்ன வச்சுக்கவே ஆறு பேர் இருப்பேன், என்ன தவிர மிச்சம் அஞ்சு பேர் நல்லா விளாண்டுருப்பேன்.
ஏ ஆ
நான் லிப்ரோ பொசிஷன் ஆடுவேன்.
ஆ ஆ ஆ
லிப்ரோனா டிஃபென்ஸ் ஆடுற பொசிஷன், வர்ற பாலை பாஸ் அடித்து கொடுக்கணும்.
ஆ
அந்த வேலையை நான் சொதப்பிட்டேன்னா இந்த அஞ்சு பேரோட பர்ஃபார்மன்ஸும் வீணாக போயிடும். அந்த அதில் வந்து ஜெயிக்க முடியும்.
ஒரு டீம் ஒர்க்காக பண்ணால் தான் ஒரு கேமை வந்து பீஸ்ஃபுல்லாக விளையாண்டுட்டு வர முடியும். எல்லா நாளும் அப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. அது வந்து சண்டை வரும், ஒரு மனஸ்தாபம் ஆகும், நம்மளுக்கு நாமளே வந்து ஒரு எஃபோர்ட் போட்டு கொண்டு வர முடியாது முன்னாடியே.
ஆமாம்,
அது ஆ
அதில் ஒன்று தோத்துட்டோம்னா அதனால என்னன்னா ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு தூங்கவே முடியாது.
அந்த மாதிரி
ஆனால் இதில் அந்த பிரச்சனை கிடையாது. ஜெயிச்சிட்டோமா நம்மளோட கனவு, தோத்துட்டோமா அது நம்மளோடது, யாரையுமே போய் அஃபெக்ட் பண்ணாது.
அது அஃபெக்ட் பண்ணாது. ஜிம்மு ஏன் விட்டோம் அதை சொல்லு முதல்ல.
ஜிம்மு ஏன் விட்டோம்னா, ஜிம்மு வந்து அந்த அளவுக்கு எனக்கு ஒரு போதையை கொடுக்கல. ஏன் மற்றவங்களுக்கு எப்படின்றது தெரியலை.
ஆ
இப்போ ஜிம்மு வந்து மசில் கட்டிங்ஸ் எல்லாமே வந்துச்சு.
ஆ
ஆனால் வந்தாலும் இதில் கிடைக்கிற அந்த திருப்தி, இதில் இப்போ ஜிம்மில் வந்து பத்து கிலோ இருபது கிலோ முப்பது கிலோன்னு அடிச்சுக்கிட்டே இருப்போம்.
ஆ
ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன பண்ணுறதுன்னு தெரியாது.
ஆ ஆ
இதில் அப்படி கிடையாது. ஒரு கிலோமீட்டர் ஓடுவோம், ரெண்டு கிலோமீட்டர் ஓடுவோம், அஞ்சு கிலோமீட்டர் ஓடுவோம், நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் ஓடுவோம், அந்த டைமிங் உடப்போம்.
ஆ
ஆனால் ஜிம்மில் என்ன பண்ண முடியும்? ஒரு கட்டத்துக்கு மேலே வெயிட்டு தூக்க முடியாது.
ஆமாம்
அந்த கட்டிங்ஸ் வரலைன்னா அதுக்கான ரிசல்ட்டு நம்மளோட விட்டு போயிடும்.
ஆமாம்.
இப்போ நல்லா ஒர்க் அவுட் பண்ணிக்கிருக்கோம், ரிசல்ட் கிடைக்கல, என்ன பண்ணுவோம்?
ம்
இதுக்கு மேலே எங்கிட்டா வெயிட்டு தூக்குறது அப்படின்ட்டு விட்டுருவோம்.
விட்டுருவோம்.
ஆனால் அந்த ரன்னிங்கில் வந்து அப்படி கிடையாது.
ரன்னிங்கில் தான் வந்து என்ன போதை இருக்குது, ராஜ போதை இருக்குது நம்ம ஆள் சொல்கிற மாதிரி.
ராஜ போதை அதுதான்.
ஆனால் அதுக்கும் மேலே அதுக்கும் மேலே அப்படின்றது போக முடியும். அதுக்காக ஜிம்மை குறைவாக சொல்லலை நான். அது ஒரு ஸ்போர்ட் மாதிரி, இதுவும் ஒரு ஸ்போர்ட்டு. ஃபுல்லாக அதுலேயே போய் விழுகிறீங்க அப்படின்றதுக்காக ஒரு அவேர்னஸ்க்காக இதை பற்றி நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், ரன்னிங்கை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கேன். ரெண்டாவது, ரன்னிங்கில் வந்து ஷூவோட நாலேஜ் கற்றுக்கிறதுக்கு ஒரு இருபத்தோரு கிலோமீட்டர் நீங்கள் வந்து ஒரு நீங்கள் ஏற்கனவே யூஸ் பண்ணுற ஷூவில் ஓடி பார்த்துட்டு, ஏற்கனவே யூஸ் பண்ணுற ஷூவில் ஒரு ஐநூறு கிலோமீட்டராச்சும் வாங்கி ஓடணும். ரெண்டாயிரம் ரூபா ஷூவில் ஒரு ஐநூறு கிலோமீட்டராச்சும் நீங்கள் ஓடினாதான் உங்களுக்கு அந்த ஷூவோட அனுபவம் கிடைக்கும். அதுக்கு முன்னாடியே வர்றதுக்கு முன்னாடியே நான் வந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு ஷூ வாங்குவா, ஐயாயிரம் ரூபாய்க்கு ஷூ வாங்குவா அப்படின்னு கேட்குறதெல்லாம் சரியில்லை. முதல்ல அனுபவத்தை நீங்கள் கற்றுக்கிறணும். அதில் இன்ஜுரி வரும், அதெல்லாம் நம்ம வந்து எப்படி ஓவர் கம் பண்ணுறதுன்றது.
காலுக்கு கம்ஃபர்ட் ஆகுதான்னு பார்க்கணும், செட் ஆகுதான்னு பார்க்கணும்.
ஆ
அதெல்லாம் கற்றுக்கிறதுக்கு வந்து ஒரு ஐநூறு கிலோமீட்டராவது ஓடினா தான் தெரியும்.
ஃபஸ்ட் தெரியும். ஆ அதை வந்து விடாமல் நீங்கள் ஐநூறு கிலோமீட்டராச்சும் ஓடணும். எதுக்கு இவரோட டைமிங்கை சொல்கிறேன், என்னோட டைமிங்கை சொல்கிறேன், இந்த ரன்னிங்கை பற்றி பேசுகிறேன் அப்படின்னா, காம்பிடன்ஸ்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. காம்பிடன்ஸ் அப்படின்னா இதை பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்குது அப்படின்ட்டு கேட்பாங்க. அதுக்காக தான் சொல்கிறேன். இதை பேசுறதுக்கு எங்களுக்கு என்ன தகுதி இருக்குது அப்படின்னா, எங்களோட ஏஜ் தேர்ட்டி டூ ஆகுது. எங்களால் நிற்காம தண்ணி குடிக்காமல் இருபத்தோரு கிலோமீட்டரை கண்டினியூஸாக ஓட முடியும். இவரால் ஃபார்ட்டி டூ கிலோமீட்டர் ஓட முடியும். ஸோ இந்த காம்பிடன்ஸ் போதும் அப்படின்னு நினச்சி தான் எங்களோட எக்ஸ்பீரியன்ஸில் என்ன தெரியுமோ அதை நாங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கோம், கொடுக்கும்.
அது போக சிவகங்கையில் வந்து நாங்கள் இருக்கோம், ட்ரெயின் பண்ணியிருக்கோம்.
ம்
ஆனால் சிவகங்கையில் எங்கள் ஏஜ் பசங்களில் ஓடுறதுக்கு ஆளே இல்லைங்க.
ம்
அது என்ன ரீசன்றது தெரியலை. இல்லை விளாட்றதுக்காக ஆள் இருக்காங்கன்னா அதுவும் இல்லை. இது எதுக்கு சொல்ல வர்றோம்னா, நிறைய பேர் அவங்களோட செல்ஃப் ஃபிட்னஸை பார்த்துக்கிறக்காண்டியாவது ஓடணும், இல்லைன்னா ஒர்க் அவுட் பண்ணணும். உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது விஷயத்தை பண்ணுங்கள். அதாவது கெட்ட விஷயத்தை விட்டுட்டு, நான் கெட்ட விஷயம்னா எது எதுன்னு சொல்ல விரும்பலையா, நீர் ஓகேனா இதுன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. அட்லீஸ்ட் ஒரு half an hour one hour காலையில் வந்து கிரவுண்டில் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா உங்களோட சாப்பாடு, உங்களோட மற்ற ஆக்டிவிட்டீஸு, உங்களோட டெய்லி ரொட்டீன் லைஃபு, இது எல்லாமே கண்டிப்பாக டோட்டலாக மாறும். அதுக்கு வந்து நான் ஒரு அச்சூரன்ஸ். நான்லாம் கேஎஃப்சியில் ஒன்றரை பர்கர் ரெண்டு பர்கர் சாப்பிட்டாலும், ரெண்டு ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டாலும், பரோட்டா சாப்பிட்டாலும், இதெல்லாம் இந்த ஃபிட்னஸ் பண்ணதில் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. அது உண்மை, அது இவனுக்கே நல்லா தெரியும்.
ஆமாம், முழுசாக நிப்பாட்டிட்டாப்புல. நான் கூட அப்போதைக்கு ஃப்ரைட் ரைஸ்லாம் சாப்பிட்ருவேன், எப்பயாச்சும் வாயை கட்டுப்படுத்த முடியாமல்.
ஒன்றே கால் வருஷம் ஆச்சு.
அவர் பார்த்துக்குங்க. சரி, ஓகே. இதே மாதிரி உங்களுக்கு இன்ஃபர்மேஷனோட நெக்ஸ்ட் வீடியோவில் நாங்கள் சந்திக்கிறோம். பாய்.
பாய்.